தோல்வி இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்குள்ள ஒரு சின்ன பயம் வருது இல்லையா? ஆனா யோசிச்சு பாருங்க, நீங்க செஞ்ச மிகப்பெரிய தவறுகள் தான் உங்களை ஒரு மில்லியனரா ஆக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு அத பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம், இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்களேன். நம்ம செய்யற தவறுகளை ஒரு பிரச்சனையா பார்க்காம அதுவே ஒரு பெரிய சொத்து, ஒரு வாய்ப்புன்னு பார்த்தா எப்படி இருக்கும்?
இந்த கேள்விதான் கிம் பெரலோட மிஸ்டேக்ஸ் தாட் மேட் மீ அ மில்லியனேர் புத்தகத்தோட மைய கருவே. தோல்விய ஒரு தடையா பார்க்காம முன்னேறி போறதுக்கான ஒரு பெர்மிஷன் ஸ்லிப் மாதிரி பார்க்கறது எப்படின்னு இந்த புத்தகம் நமக்கு கத்துக் கொடுக்குது. வாங்க, இதுல ஒளிஞ்சிருக்கிற ரகசியங்களை நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
ஒவ்வொரு தவறும் ஒரு புதையல் பெட்டி மாதிரி தாங்க. அதை திறந்தா உள்ள நமக்கு விலை மதிப்பில்லாத பாடங்கள் கிடைக்கும். அந்த பாடங்கள் தான் நம்மள வெற்றிக்கு கூட்டிட்டு போற வழிகாட்டி. இதுதான் இந்த புத்தகத்தோட அஸ்திவாரமே.
இந்த புத்தகம் ரொம்ப அழகா சொல்லுது, நாம செய்யற தவறுகள்ல இருந்து கத்துக்கிற பாடங்கள் தான் நம்மள அடுத்த லெவலுக்கு கொண்டு போற ஒரு இன்ஜின் மாதிரி. அதுதான் நம்மள ஒவ்வொரு தடவையும் இன்னும் வேகமா முன்னாடி தள்ளுது.
இது ஏதோ தியரி மட்டும் இல்ல. இதை எழுதின கிம் பெரல் அவங்க சொந்த வாழ்க்கையில பல தோல்விகளை சந்திச்சு அதுல இருந்து மீண்டு வந்தவங்க. சொல்லப்போனா அவங்க அனுபவம் தான் இந்த புத்தகம்.
சரி, அப்போ கிம் பெரல் அவங்க அனுபவத்துல இருந்து பொதுவா நாம செய்யக்கூடிய 10 தவறுகளை பட்டியலிடுறாங்க. ஆனா இத தவறுகளை பார்க்காதீங்க, பதிலா நம்மள நாமளே சரி செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு வழிகாட்டியா பாப்போம். இந்த அட்டவணைய பாருங்க. நம்மள பல பேர் செய்யற ஒரு பொதுவான தவறு 100% ரெடியாகும் வரைக்கும் காத்திருக்கிறது. இதனால எத்தனையோ நல்ல வாய்ப்புகளை நாம தவற விட்டுருப்போம். ஆனா அதுக்கு பதிலா முழுசா தயாராகலனாலும் பரவாயில்லன்னு ஒரு சின்ன அடி எடுத்து வச்சா போதும், அதுவே வளர்ச்சிதான் சொல்றாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு உங்க வாழ்க்கையோட கனெக்ட் ஆகுதான்னு பாருங்க.
இங்க பாருங்க, ரொம்ப சீக்கிரமா விட்டுடுறது, இல்லனா நமக்கு தகுதியே இல்லையோ நம்புறது, இந்த மாதிரி உணர்வுகள் நம்ம பலருக்கும் வந்திருக்கும். அதனாலதான் சொல்றேன், இது வெறும் இதெல்லாம் செய்யாதீங்கங்கிற லிஸ்ட் இல்ல. அதுக்கு பதிலா இந்த உணர்வுகளை தாண்டி நாம எப்படி ஜெயிக்கலாம்னு வழிகாட்டுற ஒரு கையேடுது.
ஓகே, தவறுகளை எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. அது முதல் படிதான். இப்போ அந்த பாடங்களை எப்படி நம்ம வாழ்க்கையில நிஜமாவே செயல்படுத்தி ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். இந்த புத்தகம் ஒரு 6 ஸ்டெப் பிளான் கொடுக்குது. ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்க தவறுகளை ஆராய்ங்க. ரெண்டாவது, உங்க மனநிலைய மாத்துங்க. அப்புறம் சின்ன சின்னதா சோதனைகள் செஞ்சு பாருங்க. உங்க உறவுகளை மேம்படுத்துங்க. தேவைப்பட்டா உங்க பாதைய மாத்துங்க. கடைசியா உங்க முன்னேற்றத்தை அளவிடுங்க. இது ஒரு சுழற்சி மாதிரி.
இந்த பிளான் ஒரு ரோட் மேப் மாதிரி. அடுத்த சில மாசங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னு தெளிவா காட்டுது. இது வெறும் யோசனையா இல்லாம உங்க கனவுகளை நனவாக்க இது ஒரு பிராக்டிக்கலான வழிகாட்டி.
சரி, இப்போ இத எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இவ்ளோ நேரம் நாம பேசினதுல இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? ஒரு சுருக்கமான பார்வை பார்க்கலாம். இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய பலமே அது தோல்விய பத்தின நம்ம பார்வையே தலைகீழா மாத்துறதுதான். தோல்விங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி இல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்துக்கான கமாங்கிறத நமக்கு ரொம்ப ஆழமா உணர்த்துது.
ஆனா ஒரு விஷயத்த நாம மனசுல வச்சுக்கணும். இது கிம் பெரலோட சொந்த அனுபவம். இது எல்லாருக்குமே அப்படியே பொருந்துமான்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு, ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை செய்யறவரோட சவால்களும் சொந்தமா தொழில் தொடங்குறவரோட சவால்களும் வேற வேற. அதனால இந்த ஆலோசனைகளை உங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறது ரொம்ப முக்கியம்.
இப்போ உங்க டர்ன். உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச எந்த தப்ப முதல்ல ஒரு பாடமா மாத்த போறீங்க? யோசிங்க, செயல்படுங்க. உங்க வெற்றி பயணம் இன்னிக்கே தொடங்கட்டும்.